Indian ல எவ்வளோ இருக்கு?
நாட்டு பன்னிக்கறி. இந்த பன்னிக்கறி வந்து மூலத்துக்கு நல்லது. நம்ம வந்து உள் மூலம், ரத்த மூலம், வெளி மூலம் இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து எங்கெங்கே போய் நம்ம வந்து வைத்தியசாலை எங்கே போனாலும் இந்த நாட்டு பன்னிக்கறி சாப்பிட்டா தான் உங்களுக்கு வந்து மூலம் சரியாகும்.
இந்தாம்மா போகணும். அப்படியே காதில் வச்சுக்கோ.
ஹலோ.
வாரத்தில் ஒரு முறை இருமுறை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்காது.
இல்லம்மா, அந்த செல்வி எனக்கு சரியா காது கேட்க மாட்டேங்குது, முத்துறா போலம்மா.
இது வந்து உடம்பு அந்த ஹீட்டு குறையிறதுனால இந்த பன்னிக்கறி அவ்வளோ டேஸ்ட்டாகவும் உடம்புக்குமே டேஸ்ட்டு.
என்னம்மா?
கறி ஆட்டுக்கறி பிராய்லர் கறியெல்லாம் சாப்பிட்றீங்க, அது வந்து உங்களுக்கு உடம்புக்கு வந்து கெடுதல் தான்.
இந்த விசேஷத்துக்கு முத்துமணி அனுப்பி விட மாறி வரும்போது எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஆனால் இந்த பன்னிக்கறி சாப்பிட்றனால உங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம், நன்மையும் தரும்.
சரியா எங்க என்ன அப்படியே அந்த கீரல் பூரா தெரியுதுமா, அசிங்கமா இருக்கு. அந்த ஆபீஸ் பண்ணோம்ல, அது அப்படியே தெரியுது. அதனால அவங்க போக சொன்னேன். சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. வந்து வருவாங்க, என்ன செய்ய?
ஓ
நான் நாளைக்கு நான் சொல்லும் போது வீட்டுக்கு வந்தாரு வர வீட்டுக்கு போட்டு கொடுத்தாங்க. யூடியூப்ல போட்டு கொடுத்தாங்கம்மா. சரியா ஃபேமஸ்.
கவர் தரவனே.
ஆஹா, இல்லை,
இல்லை,
டிவியில போட்டாங்கம்மா.
சும்மா அப்படியே காரில் போனேன்.
குடம் இல்லைன்னு சிக்கல் தூக்கி போட்டாரு. யாருக்கு தெரியும் குடம் இல்லைன்னு?
இருக்கு.
நீ சொன்னேன்
ஏய் இருக்குமா, தூக்கி போடு.
சிக்கல் தூக்கி போட்டாரு. உங்க கொடுத்துட்டாங்க.
இருக்குமா இருக்குமா.
இருக்காம்மா. நான் வறுக்க முடியாதும்மா. நான் வறுக்க அலசி கொடுத்து விட்டா கொய்யா பொடிச்சு வேணா கொடுத்து விட்றேன். ஆஹா, வறுக்கலாம், வறுத்து யாருமே திங்க மாட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய வச்சு நானு அப்படியே கொய்யா பொடிச்சு கொடுத்து விட்றேன். ஆ சரி, ம் சரிம்மா. சரி, ஆ சரிம்மா. ஆ சரி.
சும்மா
அறுத்துக்குருவீல்ல?
தம்பிட்டு எதிர்பார்க்க கொடுக்குறேன். நான் சந்தோஷம் வாங்கி
ம்.
அறுத்துட்டு நல்லா அலசிக்க.
நான் எப்பவுமே சந்தோஷமா தான் வாங்கி போடுவேன். அதாவது
அலசிடுவாரு, அலசிட்டு கொய்யா பொடிச்சு கொடுத்துருவாரு. நீ அப்படியே போட்டு அறுத்துட்டு அப்படியே வறுத்துக்க. ம் சரிம்மா.
சொன்னா 2-3 சொல்லி ஃபோன் எடுக்க மாட்டாங்க. என்ன
இல்லை, நான் வரலம்மா. எத்தனை தடவை வரல, வரல. அதனால எங்க தோல் போகிறதும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கோவிலுக்குள்ள வந்து அசிங்கமாக வரல.
ஏன்
அதனால வேணாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறேன்.
கேட்கணும், நான் வந்து உட்காந்து கேட்கணும்.
அங்கே யார் வருவானுங்க?
வெளியே தொந்தரவு, வெளியே தொந்தரவு பண்ணுறேன்.
நான்
ஆ முடியாது.
வெளியே கேட்டு வேலை
அதான் ஓடி வந்து
போறேனே, சரிம்மா போறேம்மான்னு
நான் இங்கிருந்து விடுறேன்.
எங்களை கொடுத்து விடுறேன்.
சொல்லி கொடுத்துட்டு
அவர் செய்முறை செய்ய சொன்னாரு. சிவட்ட சொல்லி செஞ்சு விட்டுருவோம், வெளியே அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருவோம்னாரு.
சொல்ல முடியாது.
நான் வந்து வேணாம், இங்க வந்தாங்க.
என்ன யாஸ்மியா
ஆ ஆ ஸ்வீட் வேற போட்டிருக்கேன்.
வேணுமான்னு கேட்டாந்தா சரின்னு சொன்னாங்க.
முத்துமணி அதான் வேணாம்டா போடா போயிட்டு வரேன்னே. சரிம்மா போறேம்மா. ம் ம் சரிம்மா கொடுத்து விடுறேன். ஆ
இந்த ஆக்கு கடையில் வந்து வெட்டி போய் வெட்ட முடியாது, கட்டை கட்டையாக வரும்.
இந்த அறுப்புறியா?
நீ கட்டையை மாத்தாத அப்படியே
ஆஹா, மாற்றினா வேஸ்ட்டு. மாற்றினா என் போல போயிடும். அதை வெட்டி வெட்டி குடு குடுன்னுவாங்க.
அதை வெட்ட போகிறீங்களாண்ணே?
நான் கொஞ்சம் தண்ணி அடிக்கிறேன்.
அதை வெட்ட போகிறேனே.
நான் வெட்டணும் இல்லை.
ஆ சரி. ரீல்ஸ் ரீல்ஸ் இல்லை, நீ எடுங்க, நீ எடு.
எவ்வளோப்பா?
நம்மளுக்கு ஒரு 3/4 கிலோ பண்ணு.
என்னண்ணே?
முக்கால் கிலோ
கறி மட்டும் எடுக்கிறேன், நீ எடுக்கணும்.
அண்ணே அவரை போட்டு விட்டுறாதீங்க.
இல்லை இல்லை, கறியை எடுங்க.
ஆமா, ஏன்னா அவர் ஆபீஸ் வரக்கூடாது.
வாடுங்க.
இல்லை இல்லை, எடுப்போம்.
வாடா வா.
வாடா.
அதுக்கு பயப்படுறேன். என் மையன் இருந்தா சொல்லியிருப்பேன் முன்னாடி கூட.
புது மூணாயிரம்.
இல்லை இல்லை, நம்ம கறி எடுத்தாலே போதும்.
ஆ சரி.
கடை வந்து இங்கே இருக்குன்னு சொல்லலாம், அது சொல்லிக்கலாம்ல.
ஆ சரி.
அதான் சொல்கிறேன், சும்மா பயப்படாத.
ஆ கடையை சொல்லுங்க.
ஆ ரீல்ஸில் வந்து அழகாக சொல்லி போட்டு விட்டோம். நம்ம சுதந்திரம் கறி கடை கிட்ட அவங்க சொல்லி போடலாம்.
ம்.
இப்படி வாரத்தில் வந்தீங்கன்னா இங்கிட்டு காய்கறி மார்க்கெட் வந்தீங்கன்னா வாரத்தில் 7 நாள் கிடைக்கும்.
ஆ அதை போடலாம். ஆ.
உங்களுக்கு வீட்டில் சமைக்க முடியாத அளவுக்கு இங்கே வறுத்து தராங்க.
வாங்க.